பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் வந்து யோவான் புஸ்தகத்திலேருந்து 2ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய வார்த்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் மூணு வசனம் வாசிங்க, 1லிருந்து 3 வரை.
மூன்றாம் நாளில் கலிலேயாவில் உள்ள கானான் ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு யார் அழைக்கப்பட்டிருந்தா? இயேசு, அவங்களுடைய சீசர், அவங்க தாயார் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க? அழைத்தாரு. ஹல்லேலூயா. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம எந்த காரியத்துல இருந்தாலும் என்ன செஞ்சாலும் என்ன செய்யணும்? முதலாவது ஏசப்பாவை நம்ம என்ன செய்யணும்? கூப்பிடணும். எங்கே போனாலும் சரி, பிள்ளைங்க வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, இல்லை எங்கே போனாலுமே என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? இயேசுவை நமக்குள் கூப்பிடணும். அப்பா என் கூட வாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? இந்த பழக்கம் நமக்குள்ள வர வேண்டும். ஹல்லேலூயா. ஆனால் இயேசு எப்படிப்பட்டவர்? நிறைவானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அங்கே கானா ஒரு கல்யாணத்துல அங்கே என்ன நடந்து? திராட்சை ரசம் என்ன இருந்துச்சுதான்? குறைபட்டு போனது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அங்க என்ன நடக்குது அந்த கல்யாண வீட்டுல? ரொம்ப முக்கியமானது திராட்சை ரசம். அந்த திராட்சை ரசம் குறையப்பட்ட உடனே அங்க என்ன நடந்து? எல்லாரும் வேதனைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா திராட்சை ரசம் குறையப்பட்டிருக்கு, எப்படி சமாளிக்க போறோம்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இயேசுடைய தாயார் என்ன செய்தாங்க? அவங்களுக்கு தெரிவிக்கப்படுது. உடனே அவங்க என்ன செய்தாங்க? இயேசுடத்தை சொல்றாங்க, இந்த மாதிரி திராட்சை ரசம் குறைப்பட்டதுன்னு சொன்ன உடனே, இயேசுடத்து சொல்லப்பட்ட உடனே இயேசு என்ன செஞ்சாரு? இப்போ இந்த வேலை வரலைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாங்க? அங்கே ஆயத்தமாக்கப்படணும். ஏன்னா அங்கே ஆயத்தமாக்கப்படணும். அங்கே என்ன நடந்து? யூதர் முறைப்படி அங்கே என்ன செய்யணுமா? தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் மொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. அல்லேலூயா. அப்போ பாருங்க, அந்த இடத்துல வந்து 6 கற்சாடி கொண்டு வந்து அங்கே தண்ணி நிரப்பப்பட்டு அதுக்கப்புறம் இயேசு வந்து என்ன செஞ்சாரு? அதை ஆசீர்வதித்து வெறும் தண்ணீரை என்ன செஞ்சாரு? திராட்சரசமாய் மாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரிய அற்புதம், தேவன் முதலாவது செய்த அற்புதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு நிறைவானவர். ஹல்லேலூயா. நிறைவானவர் இருக்கும் பொழுது குறைவானது என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைவான இயேசு நமக்குள் இருக்கும் பொழுது குறைவானதை நம்ம என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. அதனாலதான் சொல்லுதேன், உங்களுக்கு யாரு வேண்டும்? இயேசு வேண்டும். ஏசப்பா நமக்குள் வேண்டும். ஹல்லேலூயா. நமக்குள் வரும் பொழுது நம்மளுடைய வாழ்வில எல்லா குறையும் தேவன் என்ன செய்வாரு? நீக்கி விடுவார். அதனாலதான் முதல்ல நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவர்கிட்ட போய் அற்புதமா கேட்கக்கூடாது. ஆண்டவர் எனக்கு இது தாங்க, எனக்கு இதில் அற்புதம் செய்யுங்க, எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும் என்ன செய்யக்கூடாது? நம்ம கேட்கக்கூடாது. என்ன செய்யணும்? ஏசப்பா நீங்க எனக்குள் வாங்க, என் குடும்பத்துக்குள் வாங்க, என் பிள்ளைகளுக்குள் வாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவர் யாரு? நிறைவானவர். அல்லேலூயா. அப்ப அவர் வந்து விட்டாலே என்ன ஆகும்? எல்லாமே குறைகள் எல்லாம், நம்ம வீட்டுல என்ன குறை இருக்குதோ அத்தனை குறைவுகளும் ஏசப்பா நம்மளை என்ன செய்வாரு? மாற்றி விடுவார். அதுதான் ரகசியம். என்ன? இயேசு மட்டும் நம்ம வாழ்க்கையில வந்தா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. வெறுமையான வாழ்க்கை என்ன செய்வார்? மாற்றி விடுவார். அல்ல வெறும் தண்ணீரை தான் என்ன செஞ்சாரு? திராட்சரசமாய் மாற்றினார். ஹல்லேலூயா. நீங்க வெறுமையா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லாம இருக்கீங்களா? எதையும் இழந்து போய் இருக்கீங்களா? நீங்க கவலைப்பட வேண்டாம். அல்லேலூயா. வெறுமையான உங்களை தான் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. ஒன்றுமில்லாத நம்மளை தான் தேவன் என்ன செய்ய போறாரு? ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. வெறுமையான வாழ்க்கையை தான் திருப்தியான வாழ்க்கையை தேவன் மாற்றி விடுவார். இயேசு வரும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையை தேவன் என்ன செய்வாரு? மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. அதுதான் அவர் வந்து நிறைவானவர். அல்லேலூயா. நிறைவானவர் இயேசு நமக்குள் வரும் பொழுது எல்லா குறையும் ஒழிந்து விடும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த அற்புதத்தை நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும். இந்த ரகசியம் தெரிந்து கொண்டால் நம்ம ஏசப்பாவை என்ன செய்வோம்? இறுக பிடித்து கொள்ளுவோம். அல்லேலூயா. இப்போ யார் நமக்கு வேண்டும்? ஏசப்பா நமக்குள் வேண்டும். அல்லேலூயா. அவரை பிடித்து கொள்ளுங்க, அவருக்குள்ள வாசம் பண்ணுங்க. தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.